வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வடக்கு பார்த்த சைட்லிங்க வடக்கு பார்த்த மாதிரி ஒரு சூப்பர் வீடு காட்ட போகிறேங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் மங்கலத்தில் அந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. முப்பது அடி தளத்து மேலேங்க வடக்கு பார்த்த மாதிரி இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. அந்த சைட்டோட அகல நீளம் பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு முப்பதுங்க. ரோடு பேஸ் தான் நாற்பது அடிங்க. நல்லா வடக்கு பார்த்த மாதிரி சும்மா சூப்பராக அமைஞ்சிருக்குங்க வீடு இது. கார் பார்க்கிங்கோட அழகாக தெளிவாக பண்ணிக்கிறாங்க. அழகாக ஒரு கார் அட்டகாசமாக நிப்பாட்டிக்கலாங்க. போர்வெல் வசதி இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீட்டோடைய ட்ரைனேஜ் வசதி இருக்குது உங்களுக்கு. நீட்டாக இன்டீரியர் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக பார்த்து வச்சுருக்காங்க. தொட்டி பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் லிட்டருங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா ஐநூறு லிட்டர் ஒட்டி ஐநூறு அடி ஒட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. சூப்பராக ஒரு கார் அழகாக நிப்பாட்டிக்கலாங்க. எல்லாமே நீட்டாக பட்டி பார்த்து நீட்டாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. டைல்ஸ் சட்டி நீட்டாக பண்ணியிருக்காங்க அவுட்டர் எல்லாமே. இந்த ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. இந்த ஹாலோட அளவு நீட்னஸாக அளவாக அவ்வளோ தெளிவாக வீட்டை ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பரான வீடுங்க. ஆயிரத்தி நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டிங்கோட அளவு இருக்குங்க. ரெண்டாயிரம் கால் சென்ட் இந்த இடத்தோட அளவுங்க. இந்த சமையல் கட்டோட அளவு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்க. எட்டுக்கு பதினாறுன்னு சொல்லி அவ்வளோ தெளிவாக பெரிய பெரிய சமையல் கட்டு தான். நீட்னஸாக நல்லா இருக்குது நீட்டாக. இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. ஜாயின் பாத்ரூம் இருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. அதுக்கும் ஜாயின் பாத்ரூம் இருக்குங்க. அவுட்ரு பாத்ரூம் இருக்குங்க. செங்கல் பில்டிங் இது. பில்லர் போட்டு தெளிவாக கட்டியிருக்காங்க. எல்லாமே வெஸ்டர்ன் டைப்பில் நல்லா நீட்னஸாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லோன் வசதி அவங்களே பண்ணித்தரேன்னு சொல்கிறாங்க. விலை பார்த்தீங்கன்னா நெகர்சபிள் தாங்க. நேரில் டைரெக்டாக பார்ட்டியை கிட்ட பார்த்து பேசிக்கலாங்க. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேயும் விலை கம்மி பண்ணி தரேங்கிறாரு. வீடு நல்லா தெளிவாக அழகாக கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. என்னோடய வீடியோஸை லைக் பண்ணிக்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு வீடாகட்டுங்க இல்லை வேறு சைட் ஆகட்டுங்க, எது தேவைப்பட்டாலுமே நம்பிக்கையோடு என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றிங்க.